கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நான் செய்யும் சேவை அனைத்தும் கிருஷ்ணனுக்கே. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு எதற்கு? இந்த குரு எதற்கு என்பதை பற்றி நான் மகரிஷிக்காக இந்த டாப்பிக்கை நான் எடுத்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ குருவே இல்லாமல், ஒரு டீச்சர் இல்லாமல் ஒரு குழந்தை படிக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு அம்மா இல்லாமல் ஒரு குழந்தை வளர முடியுமா? அந்த மாதிரி ஒரு டாபிக் இது. அது வந்து ரொம்ப மோட்டிவேஷனான டாபிக், சூப்பரான ஒரு கதையுடன் சேர்ந்த டாபிக். என்ன, குரு இல்லாமல் எதுவும் செய்ய முடிய முடியாது, குரு இல்லாமல் செய்தால் என்னவாகும் என்பதை பற்றி ஒரு கதை. வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னென்னா, ஒரு துறவி ஒருத்தவர் வந்து இருந்தாராம். பல சீடர்களுக்கு உபதேசம், சாஸ்திரங்கள் மற்றும் வாழ்க்கை தத்துவங்களை நிறைய நிறைய சீடர்களுக்கு கற்றுத்தந்து ஆன்மீகம் பாதையை போவதற்கு நிறைய கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தாராம். கற் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கும்போதே அதில் ஒரு சீடனுக்கு வந்து இந்த பிடிப்பே இல்லை. என்ன இவர் வாழ்க்கை தத்துவத்தை பெருசாக சொல்கிறாரு, நமக்கு எதுக்கு குரு, நம்ம குரு இல்லாமலே நம்மளே போய் அந்த புக்குக்கெல்லாம் வச்சு நம்மளே போய் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் ஒரு குடில் அமைச்சு இவன் வந்து ஒரு குடில் அமைச்சு அதில் சாஸ்திர நூல்களெல்லாம் படிக்க தொடங்கினானாம். யார்? ஒரு சீடன். இந்த சீடன் பசிக்கும்போது யாசகம் சென்று உணவு உணவெல்லாம் வந்து உண் உண்பானாம். ஒரு நாள் சீடன் சாஸ்திர நூல் ஒன்றை படித்து கொண்டிருந்த போது அந்த சாஸ்திர நூலில் எச்சில் பரிசுத்தம், வாந்தி பண்ணினது பரிசுத்தம், இறந்தவன் போர்வை பரிசுத்தம் என்று வாசகங்கள் இருந்தனாம். அதை இவன் பிடிச்சிட்டோன்னா, ஓ அப்போ வந்து இந்த சாஸ்திரம் படித்தவங்களுக்கெல்லாம் எச்சில்ன்றது சுத்தம், வாந்தின்றது சுத்தம், இறந்தவன்றது சுத்தம் அப்படின்றத இவன் புரிஞ்சுக்கிட்டு, எப்படி ஏன் இவன் இவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டானா என்னான்னு தெரியாது, அதை நீங்கள் கடைசியில் பாருங்கள். இப்படி பண்ணிகிட்டே இருக்கிறப்ப இவர் மனசில் இதை பதித்து கொண்டாராம். ஒரு நாள் யாசகம் பெறுவதற்கு கிராமத்திற்கு சென்றாராம். அப்பொழுது ஒரு வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி இருந்ததாம். உணவு விரு உணவு விருந்தெல்லாம் நடந்ததாம். அப்போ வந்து உணவு இலைகளை அனைத்தும் எல்லாரும் அந்த எச்சில் இலைகளை அனைத்தும் குப்பைத்தொட்டியில் வீசி எறிந்தனாம். இதை கண்ட சீடன் இதை கண்ட சீடன் கோபமிட்டானாம். சாஸ்திரம் தெரியாத முட்டாள்கள் என்று மனதில் திட்டிக்கொண்டே திட்டிக்கொண்டே ஓ ஓ ஓடிச் சென்று குப்பைத்தொட்டியில் இருந்த எச்சில் இலைகளை கையில் எடுக்க போனான். அப்போது அவனை ஒரு பெரியவர், ஏனப்பா நீ பார்ப்பதற்கு தபஸ்வி போல இருக்கிறாயே, ஏன் நீ எச்சில் இலைகளை எல்லாம் எடுக்கிறாய் என்று கேட்டாராம். உங்களுக்கு சாஸ்திரம் என்ன என்ன சொல்கிறது என்று தெரியாது போலே, அதனால்தான் என்னை தடுக்கிறீர்கள் எச்சில் பரிசுத்தம் என்பது சொல்கிறது சாஸ்திரம். தனக்கு எல்லாம் தெரிந்தவன் போல இந்த சீடன் கூறினாராம். உடனே முதியவர் குழம்பி போனாராம். ஓ, இவன் சாஸ்திரத்தை அரைகுறையாக கற்றவன் போல் என்று முதியவர் புரிந்து கொண்டாராம். சீடனும் சாஸ்திரத்தை சாஸ்திரத்தை படித்தார். அதற்கு முழு அர்த்தத்தையும் சொன்னார். எச்சில் பரிசுத்தம் என்பது பசு மடியில் பசு மடியில் கன்று வாய் வைத்து பால் குடித்த பிறகே பசுவின் மடியில் பால் கறப்பார்கள். ஆனாலும் ஆனாலும் கூட அதை அந்த பால் பரிசுத்தமானது பரிசுத்தமானது ஏனென்றால் அதைத்தான் இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்கிறார்கள். ஓ, அப்படியா? அதனால் தான் எச்சில் பரிசுத்தம் என்று சொல்லியிருக்க சொல்லியிருக்கிறார்கள் போல அப்படின்னு இந்த சீடன் கேட்டான். மனதில் இவனுக்கு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. என்ன குழப்பம்? அப்படியானால் அப்படியானால் வாந்தி பண்ணினது பரிசுத்தம் என்பதற்கு அர்த்தம்? உடனே அவர் சொன்னாராம், வாஞ்சி புன்னகைத்து கொண்டாராம் அந்த ஞானி. என்ன சொன்னார்? தேனீக்கள் வாயால் இருந்து சுரக்கும் தேனைத்தான் அப்படி சொல்கிறார்கள். தேனை கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள். இறந்தவன் போர்வை பரிசுத்தம் அப்படின்னு சொல்கிறாராம். தேனை கொண்டு தானே அபிஷேகம், அது வந்து வாயில் இருக்கிற எச்சில்ல தானே அது கட்டுது, அதனால தான் அது வந்து பரிசுத்தம்னு சொல்லிக்கிறாங்க. சரி, அப்போனா இறந்தவன் போர்வை பரிசுத்தம் அப்படின்னு கேட்குறானா? பட்டுப்பூச்சி இறந்த பிறகு தயாரிப்பாளர்கள் அதிலிருந்து பிரித்து பிரித்து எடுத்த பிரித்து எடுத்த பட்டு ஆடையை தான் அந்த ஆடையை பரிசுத்தமாக கருதி இறைவனுக்கு சாத்தி வழிபடுகிறோம் என்று விளக்கம் கொடுத்தாராம். இப்பொழுது புரிகிறதா? சாஸ்திரம் கூறும் அர்த்தம் மேலோட்டமாக படிப்பது என்பது வாழ்க்கைக்கு உதவாது. அதன் அதனை நன்றாக புரிந்து கொண்டு ஆழமாக அறிய குரு மிகவும் அவசியம். அப்படி எதுக்கு நம்மளே யோசிச்சு பாருங்கள். இப்போ நாங்களாம் வேதாத்திரி மகரிஷி வாழ்க வளமுடன் போனதுக்கப்புறம் தான் அந்த ஒரு மெடிடேஷன்னா என்ன, தீட்சைனா என்ன, எக்ஸசைஸோட ப்ரொசீஜர் என்ன, எக்ஸசைஸ் எப்படி செய்யணும், இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். நம்ம வந்து இன்னொருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இந்த யூடியூப்பை பார்த்து நம்ம வந்து இந்த மெடிடேஷனெல்லாம் நம்ம கற்றுக்கிறதுனால நமக்கு நிச்சயம் அந்த ஞான சக்தி, இறைவனுடைய சக்தி நமக்கு கிடைக்காது. அவர் எந்தெந்த குருவுக்கு வந்து குருவுக்கு சிறந்த, இப்போ இப்போ நம்ம குரு பகவான்கிட்ட எதுக்கு போய் நம்ம சுவாமி கும்பிட்றோம், நமக்கு நல்ல படிப்பு வரணும்னு போய் குரு பகவானை கும்பிட்றோம். ஏன் நம்ம வீட்டில் இருந்தே குருவை நினச்சிட்டு கும்பிடலாம். கோயிலுக்கு போனால் அது ஒரு வைப்ரேஷன் தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போய் நம்ம வைப்ரேஷன் வாங்கிட்டு வர மாதிரி தான் சில இது என்னது மெடிடேஷன், நாம் வந்து இது தியா இது அது பேர் என்னது எக்ஸசைஸு, நம்ம தீட்சை, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு குருக்கிட்ட போய் நம்ம வந்து தீட்சையெல்லாம் பெற்றோம்னா நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை சொல்கிறது தான் இந்த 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 குரு எதற்கு என்றதை ஒரு மோட்டிவேஷன் கதை. அதனால தான் யாரும் கற்றுக்குட்டிங்க கற்றுக் கொடுக்குறாங்கன்னு யாரும் கற்றுக்காதங்க. அது மாதிரி யூடியூப்பில் சொல்லி கொடுக்குறாங்க, அது சொல்லி கொடுக்குறாங்க, கற்றுக்காதங்க. எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் தேவை. இப்போ வந்து ஒரு ஸ்லோகம் எடுத்துக்கங்களேன், ஸ்லோகமே நல்லா பயின்றவர்கள் கற்றுக் கொடுத்தால் அதற்கு ஒரு பலன். ஏன்னா அவங்கள்ட்ட சக்தி இருக்கும், ஸ்லோகத்தினுடைய சக்தியும் அந்த தீட்சை வாங்கினவங்களோட சக்தியும் சேர்ந்து சொல்லி கொடுத்தா நமக்கு ஈஸியாக ஒரு வைப்ரேஷனோட அது நம்ம மனசுக்குள்ளே பதியும். இப்போ நம்ம நிறையா பேர் என்ன செய்வோம், யூடியூப்பை பார்த்து ஸ்லோகங்கள் கற்றுக்குவோம். அது நிச்சயம் மனசுக்குள்ளே வருமே ஒழிஞ்சு அதுக்குரிய சக்தி நிச்சயம் கிடைக்காது. அதனால தான் குரு எதற்கு என்ற டாப்பிக்கு எனக்கு பிடிச்சிருந்ததுமா. இந்த டாப்பிக்கை நான் சொல்லி எல்லோரும் என்னை ரொம்பவே இந்த டாப்பிக்கை வந்து ரொம்ப நான் சொன்னதுனால எல்லோரும் என்னை பாராட்டினாங்க எங்களுடைய மன்றத்தில். அதனால தான் உங்களுக்கு நான் இதை சொன்னேன். அதனால் ஒவ்வொன்றையும் எனக்கு எல்லாம் தெரியும். எல்லோரும் இப்போ என்ன செய்கிறாங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு டவுட்டுன்னா அம்மா அப்பாட்டே கேட்குறதில்ல, தங்களுடைய மாமனார் மாமியார்ட்டே கேட்குறதில்ல, எல்லாமே யூடியூபு யூடியூபு ஆப்பு ஆப்புன்னு போட்டு எல்லாத்தையும் என்னமோ ஈஸியாக கற்றுக்குறாங்க. அது வந்து கற்றுக்கலாம், ஆனால் நம்ம நம்மளுக்கு அதற்குரிய வைப்ரேஷன் கட்டாயம் கிடைக்காதம்மா. அதற்கு தான் இதை நான் எடுத்து சொன்னேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். தயவுசெய்து இதை பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிருஷ்ணனுடைய புகழை பரப்புவதற்காக நான் செய்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.